எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே, ஆற்றல் மிக்கது அல்லேலூயா, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு. நம்பிக்கைக்கு உரியவரே நம்பி வந்தேன் உம் சமூகம், நம்புகிறேன் உம் வசனம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேத வசனம் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறது, அது பாதுகாக்கிறது, அது விழுகிறவனை அல்லேலூயா நிற்க வைக்கிறது பாருங்க. தள்ளாடுற முழங்காலை பலப்படுத்துகிறது. வசனம் வியாதியை சுகமாக்குறது, சமாதானம் கொடுக்கிறது, மகிழ்ச்சியை கொடுக்கிறது, கோபத்தை எடுத்து போடுகிறது. அல்லேலூயா. வேத வசனம் வாசிக்கிறவங்களுக்கு, அது தியானிக்கிறவங்களுக்கு ஆமாம் ரொம்ப கோபம்லாம் வராது பாருங்க. அல்லேலூயா. அது மாதிரி நிறைய வசனம் வாசிக்கணும், அதை தியானிக்கணும் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்குதான் பாருங்க. ஒரு முறை ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. அடிக்கடி எங்கள் வீட்டில் ஆக்சிடெண்ட் ஆகிருது, ஒன்று மகனுக்கு இல்லைன்னா என் ஹஸ்பண்டுக்கு, இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே நடக்கலைன்னா கூட வண்டியிலேருந்து கீழே விழுந்து எழுப்பிட்டு வருவாங்க. இப்படி பாருங்கள், நிறைய வருஷமாக இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் எனக்கு பயமாக இருக்குது. என் மகனும் என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்தப்பறம் தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். என்ன தான் பண்ண எனக்கு தெரியலாக்கான்னு சொல்லி மிகவும் புலம்புனாங்க. அப்போ தான் பாரத்தோடு நான் செபித்த, ஆண்டவரே என்ன காரணம் சுவாமி? ஹல்லேலூயா. அப்போ தான் ஆவியான வசனத்தோடு கூட கர்த்தர் பேசினார். ஹல்லேலூயா. வசனம் காலுகளுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக வரட்டும்னு சொல்லி நீ செவி மகளேன்னு சொன்னார். நான் அதை செவித்தேன். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் போகும் பொழுது அந்த அண்ணன் வேத வசனம் வாசித்துட்டு போக சொல்லுங்கள், செபிச்சுட்டு போக சொல்லுங்கள். உங்கள் மகனை வேத வசனம் வாசித்து தியானித்து செபித்துட்டு போக சொல்லுங்கள், அந்த வசனம் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நானும் ஜெபித்தேன். அந்த கிருபையினால் பாருங்கள், அந்த ஆக்சிடெண்ட் அவை தொடாதபடி கர்த்தர் கிருபையாக பாதுகாத்தா. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்கள், வேத வசனத்தை வாசிக்க மறந்துருதோம், ஜெபிக்க மறந்துருதோம். அதனால் பிசாசு என்ன செய்றான், ஈஸியாக உள்ளே வந்து நம்மளை வேதனைப்படுத்துகிறான். ஹல்லேலூயா. நான் நிறைய பாடுகளை அனுபவித்தேன் பாருங்கள். எல்லா பாடுகளையும் அனுபவித்து தான் ஹல்லேலூயா நான் ஊழியத்துக்குள்ளே வந்தேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கணவன் இறந்த உடனே அவ்வளோதான் என் வாழ்க்கை அப்படின்னு நினச்சேன். கர்த்தர் மீண்டுமாக ஒரு பாடலை கொடுத்தார் பாருங்க. அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதே, தொடங்கினவர் முடித்திடுவார், சொன்னதை செய்திடுவார். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இப்படி தான் பேசினார். அற்பமான ஆரம்பதாம்மா, அசட்டை பண்ணிடாத. நான் தொடங்குறேன், நான் தான் முடிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ பயப்படாத, நான் தொடங்குறேன், நானே முடிப்பேன். எந்த மனுஷங்களோ எந்த பிசாசுகளோ இதை குறுக்கே நெருக்கே அந்த ஊழியத்துக்குள்ள வர முடியாது. எழும்புமான்னு சொன்னார். அப்படியே திகைத்து போனேன். ஹல்லேலூயா. இது நடக்குமா ஏசப்பா? நான் எப்படி இப்படி ஊழியத்தை செய்ய முடியும்? சபலதர கதூர் கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபலவரி கதூர் கரவா. அப்படியே ஒரு நிமிஷம் பாருங்க, ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, ஊழியங்கிறது ஒரு கடினமான பாதை, கஷ்டமான பாதை. ஹல்லேலூயா. இனி நான் எப்படி ஊழியம் செய்ய முடியும்னு சொல்லி அழுதேன். இல்லை, உனக்கு முன்னால் நான் போவேன். உன்னை மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்கள், மந்திரவாதத்தினால் பாட அனுபவித்த மக்கள் ஏராளம் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ எழுந்து என்ன செய்யணும்? ஊழியத்துக்கு வரணும். நான் உனக்கு முன்னால் போய் உனக்கு எல்லாவற்றையும் என்ன செய்து முடிப்பேன்னு சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டுமாக ஆண்டு சமூகத்தில் நான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை நான் செய்கிறேன் ஏசப்பா. எனக்கு எதுவுமே எனக்கு தகுதி கிடையாது, ஆனால் உம்முடைய வார்த்தையின்படி மீண்டுமா நான் ஊழியத்தை செய்கிறேன் ஏசப்பா. எனக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு. சபலதர கதூர் விக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படியாய் பாருங்க, ஆண்டு சமூகத்தில் நின்று திரும்பமாக ஆண்டு ஊழியத்துக்களை கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு மத்தியில் நின்று பேச வைத்திருக்கிறார். நான் ரொம்ப பயப்படுவேன். வசனத்தை ரொம்ப நாள் இப்போ எனக்கு சொல்ல முடியாது, பேச முடியாது. அவர் அபிஷேகத்தை ஊற்றி ஊற்றி பாருங்கள், வேத வசனத்தை அவர் என்ன செய்கிறாரு? அவர் தியானிக்க வைக்கிறார் பாருங்க. வேத வசனத்தை தியானிக்க வைக்கிறாரு. சபலபதி கதூர் வீக்கரவா. அந்த வசனம் பாருங்க வழிகாட்டுது. சகரியா 4:10 அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணலாம்? அல்ல, இல்லை, அற்பமான ஆரம்பம் தான், அசட்டை பண்ணிடாதம்மா.
அசட்டை பண்ணி அந்த வார்த்தை நிமித்தம் தான் கர்த்தர் பேசினார் பாருங்க. அந்த வசனம் தான் பாடலாக பெர்க்மான்ஸ் ஐயா எழுதியிருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் பிலிப்பியர் 1:5 ஹல்லேலூயா ரெண்டு வசனம் சேர்ந்து தான் அது ஒரே பாட்டாக வருது பாருங்க. நற்கிரியைகளை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவினால் பரிந்த முடியை நடத்தி வருவார் என்று நம்பி. அல்லேலூயா. இந்த வசனம் தான் பாட்டை அவங்க எழுதியிருக்கிறாங்க. இதை தான் கற்றுக்கொண்டு என்று பேசினார். நீ பயப்படாத, நீ பயப்படாத, நான் நடத்துவேன்னு சொல்லி பாருங்க. கர்த்தர் இன்ன வரைக்கும் நடத்தி கொண்டு வருகிறார். சங்கீதம் 1 பாருங்க, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்க மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. பாருங்க, அது முந்தின பாருங்க, துன்மார்க்கருடைய ஆசை நடவாமல் பாவியுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமலும். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, வேதம் சொன்னாலே கசப்பாக இருக்குது, ஜெபம் சொன்னால் கசப்பாக இருக்குது. ஆளுக்கு ஒரு செல்லை எடுத்து யூடியூப் இல்லைன்னா குடும்பமாக உட்காந்து ஆமேன் டிவி முன்னால் உட்காந்து கர்த்தர் தேவையில்லாத காரியங்களை பார்ப்பது. குடும்பங்கள் பாருங்கள் சின்ன பின்னமாய் போகிறது. இனி எப்படியும் வாழ்வோன்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இப்படி தான் வாழன்னு சொல்லி கர்த்தர் அழைக்கிறார். என்னை பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான். அல்லேலூயா. தேவனுக்கு பயந்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில வீட்டில் பாருங்கள், ஆண்களுக்கு ரொம்ப கோவம் வரும், சில வீட்டில் பெண்களுக்கு கோவம் வரும், சில பிள்ளைகளுக்கு கோவம் வரும் பாருங்கள். அந்த பிள்ளைகளுக்கு பாருங்கள், வேத வசனம் அங்கே வாசித்து ஜெபித்தா அந்த கோபம் வராது. ஆமென். கர்த்தர் வசனத்தோடு வாசிக்கும் போது பேசுவார், ஜெபிக்கும் போது பேசுவார். ஹல்லேலூயா. ஆனால் பாருங்கள், வேதத்தையே வாசிக்காதபடி, அதை நேசிக்காதபடி வேதம் ஹல்லேலூயா, நீ என் வேதத்தை மறந்தா நான் உன் பிள்ளைகளை மறப்பேன்னு சொல்லி வசனம் இருக்குது பாருங்க. ஹல்லேலூயா. வேத வசனத்தை நம்ம தியானித்து வாசித்து நம்ம தியானிக்க கர்த்தர் அழைக்கிறார். அது தீபமாக வருது பாருங்க. வசனம் கால்கள் தீபமாக வருது. ஹல்லேலூயா. பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது பாருங்க. ஹல்லேலூயா. மந்திரவாதம் என்கிற இருள், பொல்லாத மக்கள் வழியிலே விரிக்கப்பட்ட கண்ணிகள், ஹல்லேலூயா, இதெல்லாம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதெல்லாம் உங்களுக்கு காப்பாற்றும்படியா உங்கள் கால்களுக்கு ஒரு தீபமாய் வருகிறார், பாதைக்கு வெளிச்சமாய் வருகிறார். நான் பாருங்க, வெளியே புறப்பட்டு போனால் வசனம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பஸ்ஸில் போனாலும் நடந்தாலும் பாருங்கள், என் வாயில் வசனம் வந்துக்கிட்டே இருக்கும். வசனம் பேசிக்கிட்டே இருப்பேன். அப்பாட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். வசனம் சொல்லிக்கிட்டே இருந்தால் பாருங்கள், ஹல்லேலூயா, அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கிறது. நம்ம போகிற இடத்தெல்லாம் பாருங்க சொல்லிகிட்டே போனால் நமக்காக அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரி, அக்கினி முதல்ல இருந்து நடுவில் மகிமையாக இருக்குன்னு வசனம் சொல்லுது. வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தர் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். எல்லாவற்றுக்கும் வசனம் இருக்குது பாருங்க. வியாதி வழியில் ஜெபிக்கிறதுக்கு வசனம் இருக்குது.
ஆமென். சமாதானம் இல்லாத ஜெபிக்கிற வெளிக்கிற வேளையில் பாருங்க, சமாதானத்தை குறித்து வசனம் இருக்குது. இப்படியே பாருங்க, வசனம் இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ ஒன்றுமே வாய்க்க மாட்டேங்குதே, நான் என்ன போன்னு சொல்லி புலம்பலாம். இரவும் பகலும் வசனத்தை நீங்கள் வாசிங்க, அதை தியானிங்க, அதை நீங்கள் சாப்பிடுங்க, அதை உட்கொள்ளுங்க. மாடு பாருங்க, ஆடு மாடுலாம் நல்ல ஒரு பச்சையான இடத்துல கொண்டு விட்டுட்டா அப்படியே பாருங்க, அவசரமாக அந்த புல்லை பிடுங்கி பிடுங்கி சாப்பிடும். அப்புறம் படுத்து கிடந்து பாருங்க, அதை அசை போட்டு என்ன செய்யும், மெல்லும் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், அதே மாதிரி பாருங்கள், வசனத்தை நம்ம வாசித்து அதை தியானிக்கும் பொழுது ஆமாம் பிசாசு நடுங்குவான். ஆமென், அல்லேலூயா. நிறைய நேரங்களில் பாருங்கள், அதை நான் பார்த்துருக்குறேன். ஏன் வேதத்தை வாசிக்கான்னு சொல்லி பிசாசு கேட்பான். அப்போ தான் பாருங்கள், பைபிள் எடுக்க தூக்கம் வந்துடும். அப்போ தான் தியானிக்கும் பொழுது தான் யாராவது பாருங்கள் வீட்டுக்கு வருவாங்க, இல்லை ஃபோன் அடிப்பாங்க. அல்லேலூயா. ஆனால் எல்லா தடைகளையும் நம்ம அப்புறப்படுத்தி நான் வேத வசனம் வாசிக்க போகிறேன், நான் தியானிக்க போகிறேன். அது சம்பாஷிக்குமா பாருங்க. அதை வாசிக்கும் போது நம்மகிட்ட சம்பாஷிக்குமா, நம்மகிட்ட பேசும். அது உயிர் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றது தான், ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது பாருங்க. ஹல்லேலூயா. வேத வசனத்தை வாசித்து பாருங்க, நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்புகிறார். எதை எதையோ புக்கை வாசிக்கிறோம், கொஞ்ச நேரம் தான் சமாதானம். எதை எதையோ தேவனுக்கு பிரியமில்லாத பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதெல்லாம் கொஞ்சம் நிமிஷம் தான் பாருங்க, கொஞ்ச நேரம் தான். ஆனால் இந்த வசனத்தை வாசித்து நீ உட்கொள்ளும் பொழுது அவர்களுடைய வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாய் வரப்போகுது. ஒரு கணவன் மனைவி பாருங்க, பயங்கரமான சண்டை. ஹல்லேலூயா. எனக்கு போன் அடிச்சு, அக்கா இனி இந்த மனுஷன்ட்ட வாழவே முடியாது, வரும் பிரச்சனை வரும், அப்படி அப்படியே போயிடும். ஆனால் இன்னைக்கு என்னை அடிச்சிட்டாரு, இனி வாழ முடியாது. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். எங்கள் அம்மாட்ட சொல்கிறதுக்கு முந்தி தான் உங்கள்கிட்ட சொன்னேன். நீங்கள் எனக்கு என்ன சொல்கிறீங்க, அம்மா வீட்டுக்கு போகணுமா இருக்கணுமா? நான் ஒரு செகண்ட் அப்படியே திகைத்து போனேன், என்னப்பா செய்ய அப்படின்னு சொல்லி. எனக்கு கர்த்தர் சொன்னார், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் சமாதான உடன்படிக்கை உன்னை விட்டு விலகாது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலக்காமலும், ஆமென், சமாதான உடன்படிக்கை உன்னை விட்டு பெயராமல் இருக்குன்னு சொல்லி வசனம் சொன்னார். உன்னை சமாதான பிரபு உன்னை சமாதானம் கொடுப்பாருமா. சாயங்காலம் வரும்பொழுது உங்கள் வீட்டில் சமாதானம் வந்துடும். பாரத்தோடு செபி, இந்த வார்த்தையை தான் கர்த்தர் சொன்னார். அப்போ நிறைய வசனம் தான் சொல்லி சொல்லி நான் செபிக்க ஆவின்னு எனக்கு சொல்லுவார். அந்த வசனம் சொல்லி செபிக்கவும் தான் ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும் பாருங்க. வசனம் சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவி இறங்கி வந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். சொன்ன உடனே பாருங்க, சரி நீங்கள் சொல்கிறீங்க, நான் செபிச்சிருக்கேன், நான் போக மாட்டேன்னு சொல்லி அந்த சகோதரி சொன்னான். சாயங்காலம் வரும் பொழுது ஆமென் சமாதானம் வந்துச்சு.
மீண்டுமா நைட்டு ஃபோன் அடித்து கேட்டேன், அக்கா எதுக்கு ஃபோன் அடிக்குன்னு சொல்லி அந்த சகோதரி கேட்டா. இல்லை வீட்டில் எப்படிமா இருக்குது? எந்த அறிகுறியுமே இல்லைக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை, சமாதானமாயிடுச்சு. அது மறந்து போகிற அளவுக்கு பாருங்கள் அந்த வசன கிரியை செஞ்சுட்டு. வீட்டில் என்ன நடந்துட்டு கூட தெரியாத அளவுக்கு கிரியை செஞ்சுட்டு பாருங்கள். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட நீ வசனத்தை வாசிப்பீங்களா? வசனத்தை வாசித்து வாசித்து நீங்கள் சொல்லுங்கள். பயப்படுற மாதிரி காரியம் நடக்கா, நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன். வார்த்தை சொல்லுது, எங்கே பயப்படாதே பயப்படன்னு சொல்கிறாரு, நான் பயப்பட மாட்டேன். உங்களுக்கு நீங்கள் அனாதையாக இருக்கீங்களா? அவர் உங்களுக்கு துணை நிற்கிறார். அவர் எனக்கு துணை நிற்கிறார். நான் அனாதை கிடையாது, எனக்கு யாருமே இல்லைனாலும் அவர் எனக்கு துணை நிற்கிறார், எல்லாம் செய்து முடிப்பா. கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார். தாவீது சொல்கிறார் பாருங்க, கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். வசனத்தை வாசிங்க, தியானிங்க, அதன்படி நடந்து பாருங்க. ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளுவோம். அல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும் ராஜா. இரவு ஜெபத்தில் இருக்க உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. வசனத்தை வாசி தியானித்து செபிக்க உதவி செய்யுங்கப்பா. அந்த வசனம் இன்னிலிருந்து உங்கள் கால்களுக்கு தீபமாய் போகட்டும். கால் வலி கை வலிலாம் மறைஞ்சு போகட்டும். மந்திரங்கள் தந்திரங்களை இந்த பிள்ளைகளை வழியில் தொடக்கூடாதுப்பா. எங்கே பார்த்தாலும் ஆக்சிடெண்ட்டு, எங்கே பார்த்தாலும் மரண ஆவிகள். ஆண்டவரே அந்த குடும்பத்தை தொடக்கூடாதுப்பா. பாதைக்கு வெளிச்சமாக இருக்கட்டும்ப்பா. இனி எந்த மனிதர்களும் பிசாசை எந்த இருளை கொண்டு போட்டாலும் உங்களுடைய வசனம் வெளிச்சமாக இருக்கட்டும். உடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சம் உதிக்கட்டும். எல்லா இருளும் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. அந்த வசனம் குடும்பங்களை ஆசீர்வதிக்கட்டும், பாதுகாக்கட்டும் தகப்பனே. உடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. உடைய அக்கினி இறங்கட்டும். அதிசயம் நடக்கட்டும் ஐயா. ஒவ்வொரு வீட்லேயும் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். பிள்ளைகள், கணவன் மனைவி, ஆமென், வேத வசனம் வாசிக்கணும் ஏசப்பா. அதிசயம் செய்யும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.